கடவுளை வணங்குனா பிரச்சனை தீரும், அதனால கடவுளை வணங்குற அப்படின்னா பிரச்சனைகள் தீர்ந்துடுச்சா? தைரியமா சொல்லுங்க, ஹானஸ்டா சொல்லுங்க. கடவுளை வணங்குனதால உங்க பிரச்சனைகள் தீர்ந்துச்சா? கடவுள் கோச்சிக்க மாட்டாரு. என்னைக்குமே கடவுள் நேர்மையை எதிர்பார்க்கிறாரு, நேர்மையான பதிலை எதிர்பார்க்கிறாரு. அப்போ ஏன் தீரல அப்படின்ற ஒரு அர்த்தம் கர்மாவை பத்தி நான் சொல்லல, அது நம்ம நிறைய சொல்லிட்டோம், சொல்லி சொல்லி அதையே திரும்ப திரும்ப சொல்லணும். ஆனா இன்னும் சில விஷயங்கள் இருக்குல்ல. அப்ப கடவுளை கும்பிட்டா பிரச்சனை தீரும்னு சொன்னதே முதல்ல தப்பு. ஆனா வேற மாதிரி சொல்லியிருந்தா அது கரெக்டா புரிஞ்சிருக்கலாம். வேற மாதிரி சொல்லியிருந்தா அப்துல் கலாம் அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு கடவுளுடைய குழந்தை தெரியுமா? எப்படி ஒரு புகழ அடைஞ்சார் தெரியுமா? அதுக்கெல்லாம் காரணம் இருக்குங்க, அதுக்கு காரணம் இருக்கு. அவரை மாதிரி உயரணும் அப்படின்னு சொல்லல, அவரை விட சிறப்பான ஒரு வாழ்க்கையும் வாழ முடியும். எல்லாத்துக்குமே காரணம் இதுதாங்க. இதை நாம சரி பண்ணிட்டா எல்லாத்தையும் எளிதில் நாம ஹேண்டில் பண்ணலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் உங்க வீட்டுக்கு முன்னாடி காத்துக்கிட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனையை கூட நாம ஓட ஓட விரட்டலாம், துரத்தலாம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான செய்தியை கொண்டதுதான் இந்த பதிவு. சாய்ராம், என் உயிரின் உயிரானவர்களே, அன்பை சாயில நிறைய பதிவுகள் நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அழைத்தால் வருவார் அப்படின்னு ஒரு வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க. நான் அழைத்த வந்தாரு, என் வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா நான் எதிர்பார்த்த மாதிரி நடக்கல. நான் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்து என் வாழ்க்கையில மறுபடியும் துன்பத்தை கொடுக்குது. அப்போ நான் அழைச்சது சரியில்லையா? இல்ல வாழ்க்கையில எனக்கு இன்னும் பிரச்சனைகள் அதிகரிக்குமா? அப்போ கடவுளை வணங்குறதால பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்றீங்களே, எனக்கு சரியா புரிஞ்சுக்க முடியல, ஒருவேளை எனக்கு பக்குவம் இல்லையா அப்படின்னு பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. இதற்கு உரிய ஒரு பதிலை நம்ம சொல்லியே ஆகணும், ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல நேத்து மதியானம் ஒரு ஆடியோ கொடுத்திருந்தேன். அந்த ஆடியோவில் வேலைக்கு போறதால நம்ம வாழ்க்கை உருப்படாது அப்படின்ற மாதிரி சில பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி கிடையாது. அதாவது எல்லாருமே முதலாளியா ஆயிட முடியாது, அதே நேரத்தில் எல்லாருமே தொழிலாளி ஆகிடவும் முடியாது.
நம்ம திறமையை பயன்படுத்தலை அப்படின்னா நம்மளுடைய ஃபியூச்சர் அப்படின்றது ஸ்பாயில் ஆகும். எனக்கு தெரிஞ்ச நிறைய போஸ்டிங்ல இருக்கக்கூடிய பெரிய பெரியவர்கள் அடுத்த கம்பெனிஸ் வந்து வலை வீசுது அவங்களுக்கு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த திறமை இருக்குதுன்றதுக்காக. நமக்கு ஒரு தேர்ட்டி பிளஸ் போகும்போதோ இல்லை ஃபார்ட்டி பிளஸ் போகும்போதோ என்னமோ நாம சில கம்பெனிஸ்க்கு அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்போ அந்த அப்ரோச்சஸ் தான் வேண்டான்ற. நீங்க ஒரு இடத்துல போனீங்கன்னா முழு திறமையை காட்டி உங்களுடைய ஸ்கில்லை கொடுக்கணும். அதற்கு பலனை எதிர்பார்க்காம உழைக்கணும், கத்துக்கணும், அதுல இருக்கக்கூடிய அது ஒட்டுமொத்த சூட்சமங்களையும் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நமக்கு அந்த தொழில் மேல ஒரு ஈடுபாடு கிடைக்கும். தொழிலை நாம மதிச்சா அந்த தொழிலும் நம்மளை மதிக்கும். அப்போ நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போதே வேற ஏதாவது ஒரு கம்பெனிஸ்ல உங்களுக்கு ராஜ மரியாதையோட அவங்க உங்களை வரவேற்பாங்க. ஒரு பதிவை நம்ம சொல்லும் போது ஒருவேளை முழுசா கம்ப்ளீட் பண்ணாம கூட இருக்கலாம். ஏன்னா பல விஷயங்கள் பேசுறோம், அதோட அர்த்தம் இதுதான். ஏன்னா ஒரு ஐம்பது வயசானவர் என்கிட்ட வந்து ரொம்ப புலம்புனாங்க அந்த அந்த டைம்ல, என்னப்பா பண்றது, வேலைக்கு போக முடியல, வேலைக்கு போகாம இருக்கவும் முடியல, அதனால வேற வழி இல்லாம என்னோட முதலாளி என்னை விட இருபது வயசு சின்னவர், முப்பது வயசு தான் ஆகுது, அவர் என்ன சில நேரத்துல வாயான்றாரு போயான்றாரு, பல்ல கடிச்சுக்கிட்டு நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட அவங்க அப்பா காலத்துல இருந்தே நான் இந்த கம்பெனிய கம்பெனிக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னும் போதுதான் அந்த விஷயம் எனக்கு, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த ஆடியோ கொடுத்தது. ஸோ அவங்க அப்பா காலத்துல இருந்து அவர் அங்க உழைச்சிட்டு இருக்கிறாருன்னா அப்ப இவர் கத்துக்கிட்டது என்ன, இவர் என்ன திறமையை வளர்த்திருக்காரு, திறமையை வளர்த்திருந்தா அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு எங்கேயோ ஒரு கம்பெனிக்கு இன்னும் பெரிய ஒரு போஸ்டிங்ல போயிருக்கலாம், இல்லைன்னா அது மாதிரி கம்பெனியை உருவாக்கி இருக்கலாம் அப்படின்றதா நம்ம அந்த பதிவில் சொன்னோம். அதனால வேலைக்கு எல்லாராலையும் போயிட்டா முதலாளி இல்லை, எல்லாரும் முதலாளி ஆயிட்டா வேலைக்கு ஆட்கள் இல்லாம போயிடுவாங்க. அதனால கத்துக்க வேண்டியதை மனப்பூர்வமா கத்துக்கோங்க. சங்கடம் கஷ்டங்கள் வரதா செய்யும், அதை பெரிதுபடுத்தாம நாம வாழ்க்கையில முன்னேறணுன்ற துடிப்பு இருக்கணும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டா பரவாயில்ல, ஆனா வாழ்க்கை ஃபுல்லா ஒருத்தங்க கிட்ட உட்காந்து வேலை பார்க்கணும்னா அந்த இடத்துல நாம சரியில்லைன்னு அர்த்தம். நாம நகர்வுகள் இல்லாத ஒரே இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க வேலை செய்யுங்க, எந்த வேலையும் கெட்டு போன வேலை கிடையாது, எந்த வேலையும் கெட்டு போன வேலை கிடையாது. பட் வேலை செய்யறதை விட பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. இங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியுது, எந்த டைம்க்கு வேணாலும் போகலாம், எந்த டைம்க்கு வேணாலும் வரலாம். எக்ஸாக்ட்லி சூப்பர் பாயிண்ட், செம. நான் வந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்றேன்னா நான் பன்னெண்டு மணிக்கு கூட போகலாம், ஆனால் யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை. ஆனா வேலைக்கு போனா மாச சம்பளம் வந்துடும் பேங்க்ல, அக்கௌண்ட்ல. ஒருத்தர் ஃபார்மசியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மாதம் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கரெக்டாக முப்பதாம் தேதி ஆச்சுன்னா வந்துடும். அவங்க வேலைக்கு போகலாம், லீவு மாதத்துக்கு ரெண்டு நாள் இருக்குது. ஸோ இன்னும் எக்ஸ்ட்ரா லீவும் போட்டுக்கலாம். அது எக்ஸ்ட்ரா டைமுக்கு ஓவர் டைமும் பார்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா டைம் லீவ் போட்டால் ஓவர் டைமும் பார்த்துக்கலாம், அதை காம்பன்சேஷன் பண்ணலாம். ஸோ ஆப்ஷன் is there. பிஸ்னஸ்லேயும் இருக்குது அண்டு ஒர்க் பண்ணுறதுலேயும் இருக்குது. ஆனால் வியாபாரன்றது அப்படி கிடையாது. நீங்கள் பதினொரு மணிக்கு போனால் ஒன்பது மணிக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸ் போயிட்டாங்கன்னா அப்போ நம்ம ஷாப் மூடி இருக்குதுன்னா வேறு ஷாப்புக்கு போவாங்க. கரெக்டு தானே? ஸோ எல்லாத்துலையும் ரிஸ்க் இருக்குது. ஆனால் பிஸ்னஸ்லேயே ரிஸ்க் ஜாஸ்தி. ஏன்னா வேலைக்கு போகிறவங்க நடுத்தருக்கு வந்தது கிடையாது. ஆனால் பிஸ்னஸ் பண்ணவங்க நடுத்தருக்கு நிறைய வந்திருக்காங்க. ஏன்னா சில நேரத்தில் ஆலோசனை தப்பாக இருக்கலாம், எடுக்கிற முடிவுகள் தப்பாக இருக்கலாம். ஸோ அனுபவம் எல்லாத்துக்கும் கை கொடுக்கணும்னு சொல்லிட முடியாது. எவ்வளோ பெரிய அனுபவசாலியாக இருந்தாலும் சில இடத்துல சறுக்கு வரதான் செய்யுது. அதனால ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்களோ அதை கவனத்தை வைங்க. ஸோ ஒரு வேலை செய்யும் போது இன்னொரு வேலை கிடைக்குமா, அது இதோட சேலரி அதிகம் அப்படின்னு பத்து பேர் சொன்னாங்கன்னா, இல்லை இந்த வேலை போதும், இந்த வேலையை நான் நிறைய கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையில் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஆவது கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, நல்லா கற்றுக்கோங்க. அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு உண்டான முயற்சிகளையும் அந்த எஃபர்ட்ஸையும் ஆரம்பிச்சிடுங்க. அப்படி இருக்கும்போது உங்க லைஃப்ல மிகப்பெரிய ஒரு அற்புதமான பொசிஷன்ல நீங்க உட்காரலாம். அதே போல இப்போ இந்த சாய்ராமுடைய கேட்ட கேள்வி, அழைத்தால் வருவேன் என்று சொன்ன சொன்ன சொன்னீங்க. அழைச்ச வந்தாரு, ஒரு பெரிய மிராக்களை ஏற்படுத்தினாரு. ஆனா மிராக்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய சம்பவத்தையும் கொடுத்தாரு. அது என் மனசுல ஒரு பெரிய துன்பத்தை, ஒரு சோகத்தை எனக்கு விளைவிச்சது அப்படின்னு ஒரு சாய்ராமுடைய கண்ணீர் மல்க ஒரு பதிவு. இது மாதிரி பல பேருக்கு இந்த மன உளைச்சல்கள் அப்படின்றது நிச்சயமா இருக்குது, அதை இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில நாம செய்த செயலுக்கு உண்டான எதிர்வினைகளை தான் இப்ப வரைக்கும் நாம ஆற்றிக்கிட்டு இருக்கோம், அதுல சந்தேகம் இல்லை. அப்போ கடவுளை வணங்குனா பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு ஒரு தப்பான ஒரு சித்தாந்தத்தை நாம எடுத்தோம். தப்பான சித்தாந்தம், கடவுளை வழிபட்டா பிரச்சனை தீரும். இந்த விஷயத்தை என்னால நிச்சயமா ஒத்துக்கவே முடியாது. செஞ்ச பாவத்துக்கு தண்டனை கடவுள் கொடுக்க மாட்டாரா? என்னதான் நீதிபதி தீர்ப்புகளை கொடுத்தாலும் அவருடைய பையன் கொலை செஞ்சா அதை நிரூபிச்சா அந்த நீதிபதி தன் கையாலேயே தன் மகனுக்கு தீர்ப்புகள் எழுத வேண்டும். ரைட்டா? தீர்ப்புகள் எழுத வேண்டும். அப்ப கடவுளை வணங்கினா பிரச்சனை தீருமா அப்படின்னா இங்கதான் நம்ம தப்பு கணக்கு போடுறோம். இங்கதான் நம்மளுடைய பெரியவர்கள் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாங்க. கடவுளை வணங்க பிரச்சனை தீரும், பிரச்சனை தீராது. கடவுளை வணங்கும் போது மன வலிமை அதிகரிக்கும், முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். பதினஞ்சு நிமிஷம் பிரார்த்தனை செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரார்த்தனையில ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குது. கடவுளே, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், சிறப்பா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், எங்களுக்கு எந்த குறையும் இல்லாத ஒரு வாழ்க்கைய கொடுக்கணும் அப்படின்னு நாம சில விஷயத்தை பாசிட்டிவா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது ஆழமா ஆழ் மனசுல போய் நிறுத்துது. அதனுடைய வெளிப்பாடு மன வலிமை அதிகரிக்கும். என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதை சரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கே, அது உங்களுக்கு ஆழ் மனசுல ஒரு பெரிய அளவுல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அது உங்களுக்கு கொடுக்கும். அப்போ நம்ம மன வலிமை அதிகரிக்கும். கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது மன வலிமை அதிகரிக்கும். மனசுல ஒரு பாசிட்டிவ், இந்த வார்த்தை வந்து அதிகமா சொல்றதாலேயோ என்னமோ தெரியல, அது வேல்யூ இல்லாம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே பாசிட்டிவா இருக்கணும், பாசிட்டிவா இருக்கணும், நெகட்டிவா இருக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு டீசென்சியா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பட் என்ன பாசிட்டிவ் சொல்லுங்க, என்ன பாசிட்டிவ்? நம்ம மனசுல வந்து எண்ணங்களை எப்படி சுவாசிக்கிறோமோ அதை பொறுத்து தான் வாழ்க்கையோட முழு உருவத்தையும் நம்ம கொண்டு வர முடியும். இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கு நம்மளுடைய நேர்மறை எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களும் காரணமா இருக்குது. கடவுளை வணங்கியும் எனக்கு பயன் தரல, அப்ப எதிர்மறை எண்ணங்கள் அந்த அளவுக்கு பலமா இருக்குது. கடவுளை நீங்க உள்ளேயே விடல. இப்ப கடவுளை நீங்க உள்ள விட்டாதான் அவரு அவர் தனக்கு தேவையானதை எல்லாமே நமக்கு செஞ்சு கொடுப்பார். நமக்கு தேவையானதை அவர் தேவையா நினைச்சு. ஆனா எதிர்மறை எண்ணங்கள் அதிகமா இருக்கிறதால நீ யாரையும் நம்பாத, கடவுளை நம்பி உட்காராத, நீ வேற ஏதாவது செய்யி. ஒருவேளை கடவுள் உன்னை காப்பாத்தலைன்னா நீ என்ன செய்வ? இப்ப நாம சொல்றோம் கடன் வாங்காதீங்க அப்படின்னு, கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நாம சொல்றோம். இப்போ நீங்களும் கேக்குறீங்க, இப்ப நீங்க ஏன் கேட்குறீங்க அப்படின்னா, இப்போதைக்கு உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் பத்து நாள் கழிச்சு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கலாம், ஆனா இப்ப இல்லை. ஆனா எட்டாவது நாள் வரும்போதோ ஒன்பதாவது நாள் வரும்போதோ கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு மறக்குது. இப்போ யாரு நமக்கு கொடுப்பாங்கன்னு உங்க போன்ல இருக்கக்கூடிய கான்டாக்டுக்கு போறீங்க. அங்க வந்து ஒரு பத்து பேர்கிட்ட சும்மா கேட்டு வைக்கிறீங்க. அதுல யாரு நமக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னு பாக்குறீங்க. இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி உங்க மனநிலை என்ன இருந்தது? கடன் வாங்கக்கூடாது. இப்போ ஒன்பது நாளைக்கு முன்னாடி, அது ஒன்பது நாள் ஆனதுக்கு அப்புறம் கடன் வாங்கி ஆகணும்னு தீவிரமா நினைக்கிறீங்க. அப்போ உங்களுடைய நேர்மறை எண்ணங்களை உங்க மனசுக்குள்ள கொண்டு போய் நீங்க சேர்க்கல. அப்போ அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் உள்ளேயே இருக்கு. ஆனா உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிற மாதிரி நீங்க உங்களை ட்ரை பண்றீங்க, அது மாதிரி வச்சுக்க. ஆனா இந்த பத்து நாள்ல கடன் வாங்கக்கூடாதுன்னு நீங்க முடிவு பண்ணிருக்கீங்கன்னா, அந்த டே ஒன்ல இருந்தே உங்க நேர்மறை எண்ணங்கள் உங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் உருவாக்கி அதற்கு உண்டான வழிகளையும் அது உங்களுக்கு காட்டும். அந்த வழிகள் தான் உங்க வாழ்க்கையையே மாற்ற போகக்கூடிய ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். அப்ப இந்த இடத்துல தான் நம்மளுடைய பிரச்சனைகள் தீருதா, இல்ல பிரச்சனைகள் அப்படியே இருக்குதா, இல்ல ப்ராப்ளம்ஸ் அதிகரிக்குதான்னு பார்க்கணும். அப்போ உங்க லைஃப்ல வந்து ப்ராப்ளம் வராது அப்படின்றத தாண்டி ப்ராப்ளம் வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய மன வலிமை இருக்கிறவங்க மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. அது இல்லாம இருக்கிறவங்களோ தோத்து போறாங்க. இதுதான் இங்க தொடர்ந்து உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்குது. இதை தான் நம்ம சரி பண்ணணும். இதை சரி பண்ணும்போதுதான் வாழ்க்கையில பலவிதமான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இல்லைன்னா உங்களுக்காக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நல்ல விஷயங்களும் தொடர்ந்து அது நடைமுறைப்படுத்தாத அளவுல உங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். இதுக்கு நாம எதற்கு எந்த வகையில நாம தயாராகணும்? தயாராக இருக்கக்கூடிய வழிகள் என்னன்னா, நம்ம எண்ணங்களை தூய்மையாக்கணும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நீங்க கொடுக்கணும், அதை நீங்க நடைமுறைப்படுத்தணும். அதற்கு வாழ்க்கையில சில மணி நேரத்தை ஒதுக்கணும், முயற்சிகள் செய்யணும். நாம சொல்ற மாதிரி அடிக்கடி முடிவுகளை மனையில வச்சுக்கிட்டு காரியத்துல இறங்கக்கூடாது. இதெல்லாம் பாசிட்டிவான வேர்ட்ஸ். அப்போ உங்க வாழ்க்கையில சில சந்தர்ப்பங்கள்ல நீங்க தோத்து போனா கூட அடுத்த சில சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஜெயிப்பதற்கும் காரணமா வந்து அமையும். அப்போ நல்ல சிந்தனைகளை உருவாக்கணும், உருவாக்கப்பட்டதை செயல்படுத்தணும். செயல்படுத்தும் போது வரக்கூடிய தடங்களை நாம கண்டுக்க கூடாது. இதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையில செய்ய வேண்டிய வழிமுறைகள். இதை நாம கடைசி வரைக்கும் செய்யணும். இங்க நிறைய பேரோட விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை செய்யும் போது அது பலன்களை எதிர்பார்த்து காலடி எடுத்து வைக்கிறாங்க. அப்போ அவங்க எதிர்பார்த்த மாதிரியான பலன்கள் கிடைக்கலன்னா அதை ஸ்டாப் பண்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு குழியை வெட்டுறாங்க, ஏன்னா புதையல் அங்க இருக்குதுன்னு. அப்போ வெட்டும் போதே அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு நூறு அடிக்குள்ள கிடைச்சிடும் அப்படின்னு. நூறு அடி மேக்சிமம் நூறு அடி. அந்த நூறு அடி வரைக்கும் நோண்டும் போது எழுபது எண்பது அடிக்குள்ள நோண்டும் நோண்ட நோண்டவே உங்களுக்கு ஒரு மாதிரி இதுக்கு மேல எங்க கிடைக்க போகுது அப்படின்னு. அது கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நம்ம ட்ரை பண்ணா ஒரு அளவுக்கு பாசிபிள் கிடைக்கும். இல்ல உங்களுக்கு அதை தோண்ட தோண்டவே மனசுல வேற ஏதாவது ஒரு சில எண்ணங்களை கடவுள் புகுத்திருப்பார். நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த வேலையும் செய்யாம இருக்கிறவங்களுக்கு சிந்தனை இருக்காது. தன் மனசையும் தன்னுடைய உடம்பையும் தன்னுடைய புத்தியையும் ஒரு செயல்களை செய்ய வைக்கும் போது பலவிதமான பாசிட்டிவ் தாட்ஸ் அவங்களுக்கு வந்து சேரும். அதனாலதான் நம்மளுடைய செயல்களை நிறுத்தினா அது தரித்திரம் சொல்லுவோம். உங்களோட ஆக்ஷன்ஸ் என்னைக்கு குறையுதோ அன்னைக்கு உங்களுக்கு நெகட்டிவிட்டி ஜாஸ்தி ஆகும். ஸோ கர்மா அப்படின்றது is action, completely ஒரு ஆக்ஷன். ஆக்ஷன்ஸ் தான் கர்மா. அப்போ செயல் தான் பாவத்தையோ புண்ணியத்தையோ தீர்மானிக்குது. அப்போ அந்த செயலுக்கு அடிப்படையா இருக்கிறது நல்ல சிந்தனை. ஓவர் திங்கிங் நெகட்டிவிட்டி வரும். ஒரு விஷயத்தை தொடர்ந்து நீங்க நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது பாசிட்டிவா இருக்கிறதுக்கு பெர்சன்டேஜ் கம்மி, ஆனா அதுவே நெகட்டிவா இருக்கிறதுக்கு பெர்சன்டேஜ் ஜாஸ்தி. அப்ப இதை எல்லாத்தையும் நாம சரி பண்ணணும். பட் நம்ம எங்க முதல்ல விழுந்திருக்கோம், விழுந்த இடம் எந்த இடம், விழுந்த இடத்துலதான் எழுந்திருக்கணும். இன்னும் சொல்லணும்னா தொலைச்ச இடத்துலதான் தேடணும், தொலைக்காத இடத்துல தேடக்கூடாது. வாழ்க்கையில பல பேர் தொலைக்காத இடத்துல தேடிக்கிட்டே இருக்காங்க, விழுந்த இடத்த மறந்துடுறாங்க.
நீங்க விழுந்த இடத்த மறக்க கூடாது. ஏன் விழுந்தீங்க, எதுக்கு விழுந்தீங்க அப்படின்ற ஒரு தாட்டு உங்களுக்குள்ள இருந்துடுச்சுன்னா மறுபடியும் நீங்க அந்த இடத்துல போய் விழமாட்டீங்க. அதே போல வந்து அதனுடைய அனுபவத்தையும் நீங்க எப்பொழுதும் எங்கேயும் மறக்கவே மாட்டீங்க. இதை எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே சரி பண்ணணும் அப்படின்னு தோணல, சொல்லல. முதல்ல சொல்றத கவனிங்க. கவனிச்சு அதுக்கப்புறமா திங்க் பண்ணுங்க. திங்க் பண்ணதை சரியான முறையில ஆக்ஷனுக்கு ஒரு டைம் கொடுங்க. அந்த ஆக்ஷன் செயல்படும் போது சில எதிர்மறையான எண்ணங்கள் வரும். இதுதான் முக்கியம். நாம நினைக்கிறோம், நான் இப்படி போறேன், அங்க விழுந்துடக்கூடாது, விழுந்தா அது நெகட்டிவ்னு. விழுந்தா நெகட்டிவ் யார் சொன்னா? விழுந்தா நெகட்டிவ் இல்ல, விழுந்தாதான் வளர்ச்சி. விழாமல் போனால் அது வீழ்ச்சி. விழுந்துடுங்க, விழுந்தாதான் அது வளர்ச்சி. ஏன்னா இங்க நிறைய பேர் விழுந்துதான் எழுந்திரிச்சிருக்காங்க. அதுக்காக விழுந்தவங்க எல்லாம் எந்திரிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாட்டுல சாதிச்சவங்க சிலர். அப்ப விழுந்தவங்க எழுந்திரிச்சாங்கன்னா சிலர் மட்டும்தான் எழுந்திரிச்சாங்க. பலர் விழுந்தது விழுந்தது போல இருந்து கடைசி வரைக்கும் அதே துன்பத்தோட இந்த உலகத்தை விட்டு போனாங்க. மறுபடியும் இந்த உலகத்துக்கு கம்பேக் கொடுத்தாங்க, மறுபடியும் வாழ்ந்தாங்க, மறுபடியும் அதே கர்மா. அப்படிதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். போன ஜென்மத்துல நாம எந்தெந்த வா வாழ்க்கைய வாழ்ந்தோமோ அதுல இருந்து பெட்டரா வாழ்ந்துட்டு இருக்கோம் இப்போ. ஏன் அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய ஒரு ஒரு விஷயங்களும் கடவுளால் இணைக்கப்படுகிறது, இல்ல கடவுளால் பிணைக்கப்படுகிறது. ஸோ கடவுளோட வார்த்தைகளை முழுமையா கேட்டு வாழ்க்கையில நம்ம வாழுறோம், அதை பயன்படுத்துறோம். பல அற்புத சக்திகளுக்கு சொந்தக்காரர்களா நாம் இருக்கிறோம் அப்படின்றதுதான் உண்மை. அப்ப கடவுளை வணங்கினா பிரச்சனைகள் தீருமா? சத்தியமா தீராது. கடவுளை வணங்கினால் மனசுல வலிமை, தைரியம், நம்பிக்கை, நேர்மறை எண்ணங்கள் அத்தனையும் அருவி மாறி பெருக்கெட்டு ஓடும். அருவியோட அந்த தண்ணியோட வேகத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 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 ஊரையே அடிச்சுட்டு போற மாதிரி இருக்கும். தண்ணியோட வேகம் ரொம்ப பெருசு. இயற்கையை வந்து சாதாரணமா குறைச்சி மதிப்பிட முடியாது. கடவுள் படைச்சதுல ஒரு முக்கியமானது இயற்கை. அப்போ இயற்கையே கட்டுப்படுத்த முடியலன்னா கடவுள் எவ்வளவு பெரிய பலம் வாய்ந்தவர். கடவுளை யாராவது பார்த்துட்டாங்கன்னா உண்மையிலே சொல்ற வாழ முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு வைப்ரேஷன்.
அந்த வைப்ரேஷனுக்குள்ள நம்ம உள்ள என்ட்ரி ஆகவே முடியாது. இங்கே சில பேர் நான் தான் கடவுள் அப்படி இப்படி சொல்லிக்கிட்டு காதுல பூ சுத்திட்டு இருக்காங்க, சுத்திட்டோம். ஏன்னா அவங்க ஜென்மத்துல, போன ஜென்மத்துல அவங்க செஞ்ச நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கே, அது அவங்களுக்கு முழுமையா பலனை தருதுன்றதால அவங்களுக்கு தான் செய்யறது தான் கரெக்டுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. எத்தனையோ பேர் வந்து வாழ்க்கையில இறுதி கட்டத்தை மோசமான வாழ்க்கையை வாழ்ந்து தான் இங்க மறைஞ்சிருக்காங்க. சில பேர் அப்படியேவும் இறந்தும் இருக்காங்க. ஏன்னா போன ஜென்மத்துல அவங்க அவ்வளவு நல்லவர்களா இருந்தாங்க, அவ்வளவு நல்லவங்க, சொக்க தங்கம், சொக்க தங்கம். ஆனா நாம ஏன் கஷ்டப்படுறோம்னா, நாம போன ஜென்மத்துல அவ்வளவு கெடுதலை மற்றவங்களுக்கு செஞ்சிருக்கோம். அதனாலதான் சில விஷயங்கள் இங்க துன்பத்தை கொடுக்குது. கடும் நெருக்கடிய, கடும் மன சோர்வையும் அது பெற்று தருது. ஐயோன்னு கதறும் போது கூட யாருமே இல்லையேன்னு சொல்லி ஒரு வருத்தம். ஏன்னா போன ஜென்மத்துல மத்தவங்க கத்தும் போது நாம துணைக்கு நிக்கல, மத்தவங்களை கத்த வச்சோம், மத்தவங்களை அழ வச்சோம். அது இந்த ஜென்மத்துல நமக்கு நடக்குது. லைஃப்ல எல்லாமே ஒரு காரண காரியம் இல்லாம இங்க எதுவுமே இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த பதிவில் நம்ம சொன்னதை முழுக்க கேளுங்க. கடவுளை வணங்கினால் பிரச்சனைகள் தீராது, பிரச்சனைகள் தீராது, பிரச்சனைகள் தீராது. ஆனா அதை ஃபேஸ் பண்றதுக்கு உண்டான அந்த கெத்து, அந்த தைரியம், அந்த வலிமை இருக்கே, அது கொடுத்துட்டாங்கன்னா இன்னைக்கு நீங்க இப்படி இருக்கீங்க, இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு அது அழைச்சிட்டு போகும். அன்னைக்கு தெரியும் உங்க வாழ்க்கை எப்பேற்பட்ட வாழ்க்கைய சாயப்பா நமக்கு அமைச்சு கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு வரும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.